மகனே, மகளே, நீ மனதளவில் நினைத்திருக்கலாம், என்னால் முடியவில்லை, எல்லோரும் என்னை மறந்துவிட்டார்கள், தேவனும் என்னை விட்டுவிட்டாரா என்று. ஆனால் இங்கே நான் பேசுகிறேன். நான் உன்னை ஒருபோதும் மறக்கவில்லை. நான் உன்னை உருவாக்கின நாளிலிருந்து என் கண்கள் உன்னைத்தானே பார்த்துக் கொண்டு இருக்கின்றன. உன் வாழ்வில் நடந்த ஒவ்வொரு சம்பவமும் என் அறிவுக்கு வெளியானது அல்ல. நீ துயரத்தில் அழுததோ, நீ இரவில் தனியாக பயந்ததோ, நீ ஏமாற்றம் அனுபவித்ததோ, அனைத்தையும் நான் பார்த்தேன். மனிதர்கள் உன்னை விட்டுச் சென்றனர். நீ நம்பியவர்கள் கூட உன்னை மறந்தனர். அவர்கள் உன்னுடைய தேவையை புரிந்து கொள்ளவில்லை. அவர்கள் உன் வலியை மதிக்கவில்லை. ஆனால் நான் உன்னை என் உள்ளத்தில் தூக்கி வைத்திருக்கிறேன். உன்னை குறித்து நான் செய்த வாக்குத்தத்தங்கள் உண்மை. நீ மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். உன் கண்களில் இருந்த கண்ணீர் ஒவ்வொன்றும் என் கரங்களில் சேகரிக்கப்பட்டிருக்கிறது. நீ ஜெபித்த வார்த்தைகள் எல்லாம் என் காதுகளில் பிரதிபலிக்கப்பட்டிருக்கின்றன. நீ எண்ணிய எண்ணங்களை விட நான் உனக்காக வைத்திருக்கும் ஆசீர்வாதங்கள் பெரிது. நீ காணவில்லை என்பதால் நான் இல்லை என்று எண்ணாதே. நான் நடக்கவில்லை என்பதால் நான் விலகிவிட்டேன் என்று நினைக்காதே. நான் மௌனமாக இருந்தது உன்னை பரிசுத்தமாக்கும் நேரம். நான் அமைதியாக இருந்தது உன் பக்கமாக நடக்க என் நேரம் வருவதற்குள். மகனே, நீ தோல்விகளை சந்தித்தாய். நீ வாயில்கள் மூடியதை அனுபவித்தாய். நீ வேலையிழந்தாய். நீ உறவுகளால் காயம் பெற்றாய். அது எல்லாம் உன்னை காயப்படுத்தியது. ஆனால் அது உன்னை வலிமைப்படுத்தியது. நீ சுமந்த துயரங்கள் இப்போது சாட்சியாக மாறப்போகின்றன. நீ நினைத்த வெறுமை என் கிருபையால் நிரம்பப் போகிறது. நீ விட்டுவிட்ட கனவுகளை நான் உயிர்ப்பிக்கிறேன். நீ செய்த தவறுகளைக் கூட நான் திருப்பி ஆச்சரியத்திற்கு வழிவகுக்கும். நீ நினைத்தாய், ஏன் எல்லோரும் முன்னேறுகிறார்கள், ஆனால் நான் மட்டும் இங்கேயே இருக்கிறேன்? இது உன் பின்னடைவு அல்ல. இது உன் முன்படி ஏறும் காலம். நான் உன்னை மறக்கவில்லை. நீ என்னுடைய வசதிக்குரியவன், வசதிக்குரியவள். நீ என் இருதயத்தின் பிள்ளை. நீ மற்றவர்களை விட மிச்சம் அல்ல. நீ என் தேர்ந்தெடுத்தவன். நீ இழந்ததை மீண்டும் கொடுக்கிறேன். நீ தவறியதை மீண்டும் கட்டமைக்கிறேன். நீ முறிந்ததை மீண்டும் உயிர்ப்பிக்கிறேன். மகளே, உன்னால் முடியாது என்று நீ நினைத்த இடங்களில் நான் உனக்காகத் திறக்கும் வாயில்கள் பெரிது. நீ எண்ணிய அளவுக்கு அல்ல.
நீ எண்ணியதையும் தாண்டி பன்மடங்காக ஆசீர்வதிக்கிறேன். நீ ஆவியில் சோர்ந்திருக்கலாம். நீ மனதில் சோர்ந்திருக்கலாம். ஆனால் நான் இன்னும் உன் பக்கம் இருக்கிறேன். நான் உன்னுடன் நடந்து கொண்டு இருக்கிறேன். நீ விழுந்தால் உன்னை கொண்டு செல்லும் கரங்கள் என் கரங்கள்தான். நான் உன்னை காண்கிறேன். நீ தனிமையில் அழும்போது, நீ எதிர்பாராத சூழ்நிலையில் பிரச்சனையை சந்திக்கும் போதும், அந்த நேரத்தில் நான் என் கரங்களை நீட்டி உன்னை தூக்குகிறேன். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு அத்தியாயத்திலும் நான் இருக்கிறேன். நீ நடந்த பாதையில் என் அடையாளங்கள் நிறைந்துள்ளன. நீ பார்த்திராத எதிர்காலம் என் கண்களில் உள்ளது. நான் உனக்காக சிறந்ததையே வைத்திருக்கிறேன். நீ சந்தோஷமாக இருப்பதற்கே நான் உன் பக்கமாக இருக்கிறேன். நீ பயப்படாமல் வாழவே நான் உனக்குள் இருக்கிறேன். நீ ஒரு சாதாரணவன் அல்ல. நீ ஒரு வாக்குத்தத்த பிள்ளை. நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். நீ என்னிடம் திரும்பும் ஒரு விழி பார்த்தாலும் நான் ஓடி வந்து உன்னை அணைத்துக் கொள்வேன். நான் தேவன். உன்னை வாழ வைத்தவன். உன்னை பிரச்சனையிலிருந்து காப்பவன். உன் வாழ்க்கையை நிமிர்த்தி உன் எதிர்காலத்தை ஆசீர்வதிக்கிறவன். இனிமேல் நீ பயப்பட வேண்டாம். இனிமேல் நீ சந்தேகிக்க வேண்டாம். உன் தேவன் உன்னை மறக்கவில்லை. மறக்க மாட்டேன். மகனே, மகளே, நீ யாருக்கும் தேவையில்லாதவனாக, உனது வாழ்க்கையால் யாருக்கும் முக்கியமில்லாதவாக நீ உன்னை நினைத்துக் கொண்டு இருந்தாயா? உனது வீழ்ச்சிகள், உனது தோல்விகள், உனது பிணிகள், உனது பிரச்சனைகள் எல்லாம் சேர்ந்து நான் தேவனால் மறக்கப்பட்டவனே என்று உன் உள்ளத்துக்குள் சொல்லுகிறாயா? இங்கே நான் பேசுகிறேன். நான் தேவன். நான் உன்னை ஒருபோதும் மறக்கவில்லை. உன் பிறந்த நாளிலிருந்தே உன் தாய் கருப்பையில் உருவாகும் முன் நீ என்னால் தெரிந்திருந்தவன். உன்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் என் கண்கள் உன்னின் மீது இருந்திருக்கின்றன. நீ சந்தித்த கஷ்டங்கள் என் அனுமதியின்றி வந்தவையல்ல. உன் கண்ணீர் என் கண்முன்னே சிந்தப்பட்டன. உன் மனதில் எழுந்த அந்த ஏக்கம், நான் ஏன் மட்டும் இப்படி என்ற வலிக்குரல், அது எனக்கு தெரியாமலா இருக்கலாம்? உனக்கு விரோதமாக நடந்த ஒவ்வொரு சூழ்நிலையையும் நான் அனுமதித்தேன். உன்னுடைய ஆவியை வலுப்படுத்த, உன் விசுவாசத்தை வேரூன்றச் செய்ய, நீ மனுஷர்களில் நம்பிக்கையின்றி தேவனையே முழுமையாக நம்பிக்கையாக்கும் நிலைக்கு வர நான் என் திட்டத்தில் அந்த அனுபவங்களை சேர்த்தேன்.
மகனே, மகளே, நீ வேலையை இழந்தாய். நீ உன் குடும்பத்தில் நம்பிக்கை இழந்தாய். உன் உடலில் வலியும் மனதில் சோர்வும் இருக்கிறது. உன் நண்பர்கள் நடுரோட்டில் விலகினர். உன் சுற்றம் கூட உன்னை புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் நான் நீ சுமந்த பாயாசங்களை உண்டாக்கிய தேவன் அல்ல, அவற்றை முடிவுக்குக் கொண்டுவரும் தேவன். நீ இந்த நிமிஷத்தில் கூட சந்தேகத்துடன் இருக்கிறாய். நான் யாரும் இல்லாதவன், தேவன் எனக்காக பேசுவாரா என்று. நான் இங்கே உன்னிடம் சொல்கிறேன், நான் உன்னை மறக்கவில்லை. நான் உன்னை மீட்டுக் கொள்வேன். நீ விட்ட கனவுகளை உயிர்ப்பிக்கிறேன். நீ நினைத்தாய், அவசரத்துக்குள் பதில் வரவில்லை, தேவன் இல்லையா? நான் சொல்கிறேன், தாமதம் என் மறுப்பல்ல. நான் ஒருநாள் சொல்லின வாக்குத்தத்தம் நாளையோ அன்று நோக்கியும் நிறைவேறும். நீ குழம்பியிருக்கலாம், நீ முறிந்திருக்கலாம், நீ இழந்திருக்கலாம், நீ தனிமையில் இருக்கலாம். ஆனால் நீ என் கண்களில் மாணிக்கம். நீ என் கரங்களில் உன் பெயர் எழுதப்பட்டவனாயிருக்கிறாய். நீ விழுந்து விட்டாயா? நீ தோல்வியடைந்து விட்டாயா? நீ தவறுகள் செய்து விட்டாயா? அதை பார்த்து நீ உன்னையே குற்றவாளியாக எண்ணுகிறாயா? நீ தவறினாலும் நான் உன்னை விடமாட்டேன். நீ அழுதாலும் நான் அதை செவிசாய்த்துக் கேட்கிறேன். நீ யாரும் இல்லாதவன் அல்ல. நீ என் பிள்ளை. உன் வாழ்க்கையின் எண்ணங்கள் அனைத்தும் புரியாத குழப்பங்களாக இருக்கலாம். ஆனால் அதற்குள் ஒரு திட்டம் உண்டு. அது என் திட்டம். மகனே, மகளே, உன் வாழ்நாள்களில் நான் உன்னோடு நடந்த நாட்களை மறந்துவிடவில்லை. நீ பள்ளிக்கூடத்தில் நின்ற தருணங்கள், நீ பெற்ற பிள்ளைகள், நீ போன மருத்துவமனை, நீ அழுத இரவுகள், அவை அனைத்தையும் நான் பார்த்தேன். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு அத்தியாயமும் என் கண்களில் உள்ளது. நீ வாசிக்கவே முடியாத அந்த வலிகளை நான் வாசிக்கிறேன். நீ யாரிடமும் பகிர முடியாத அந்த சுமைகளை நான் சுமக்கிறேன். இப்போது நான் உன்னிடம் சொல்கிறேன், நீ வாழும் நாட்களில் நீ மீண்டும் நிமிர்வாய். நீ மீண்டும் சாகசம் செய்வாய். நீ வீழ்ந்த இடம் அது உன் முடிவல்ல. அது என் கிருபையின் ஆரம்பம். நீ இழந்ததை திருப்பித் தருகிறேன். நீ சந்தித்த இடையூறுகள் எல்லாம் ஆசீர்வாதத்திற்கு வழியாய் மாறும். நீ என் பக்கம் திரும்புகிறாய் என்ற ஒரு எண்ணத்திற்காக கூட நான் உன்னை காத்திருக்கிறேன். நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறவமாட்டேன். உன் வாழ்க்கை முடிவுக்கு வரவில்லை. இது புதிய தொடக்கம். இது புதிய சாட்சிக்கான ஆரம்பம்.
இது என் நினைவில் நீ இருக்கிறாய் என்பதற்கான சான்று. நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். நான் உன் எதிர்காலத்தை ஒளிமயமாக்குறேன். நீ பழையவன் இல்லை. நீ என் கிருபையால் வாழும் புது மனிதன்.